ஆன் பண்ணுவோம். வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நாலாவது வண்டிங்க. ரெண்டு வண்டி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஆந்திராக்கு பழமேருக்கு ஒரு வண்டி சாண்ட்ரோ போய் நீங்க நல்லபடியா போயின்னு இருக்காங்க. எத்தனை போய் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதிகமா ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது நாலாவது வண்டி ஷாப் வீடியோ போட்டு நாலாவது வண்டி வந்து எடுக்கிறாங்க. கும்பகோணத்துல இருந்து நம்ம ஆளுங்க தான், நம்ம சப்ஸ்கிரைபரு. துபாயில இருந்தாரு. துபாயில இருந்து நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்றவரு. பாய் வந்தாரு, இந்த ஜென்எக்ஸ்ல பார்த்தாரு. சிங்கிள் ஓனருங்க, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இவரு வந்து புக் பண்ணிட்டாருனால நான் வேற யாருக்கும் கொடுக்கல, இவருக்கே முடிச்சு கொடுத்துட்டேன். வண்டி நல்ல வண்டி, இதை புக் கொடுக்குறேன், சாய் கொடுக்குறேன். அவரே கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
நான் நான் Bismillah Car ரொம்ப நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே உண்மையாக என்ன சொன்னாங்களோ அது போல தான் இருந்தது. ஓனர் பார்ட்டிட்டு பேசி குறைச்சும் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், திருப்தியாக இருக்கு.
எங்க இருந்து வந்தீங்க?
நான் கும்பகோணம் நான் கும்பகோணம் எனக்கு துபாயில் இருந்தேங்க.
எங்க இருந்தீங்க நீங்க?
துபாயில் இருந்தேன்.
சரிங்க பாய்.
நான் அவங்க அவங்க நம்பிக்கை என்ன பேசினாங்களோ அதே மாதிரி கரெக்டாக இருந்தது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது.
இன்ஜின் ஏசி எப்படி இருக்கு வண்டியில?
ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி பாய், நல்லபடியா ஆச்சுங்க. சுக்ரியா பாய்.
ஆ ஓகே, அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலெக்ஸ்லாம்
சேஸ் பார்த்துருப்போம். ஓகே.
இதோ காமிச்சிடறேன் பாய் எல்லாமே. ஆ காமி தர பொருளை தரமா கொடுப்பாங்க. இந்த ஸ்விஃப்டில் தான் வந்தாங்க, ஃபேமிலியோட ஃபேமிலியோட வந்தாங்க. வண்டி எடுத்துட்டாங்க. நம்மள்ட்ட கொடுக்கறது சுத்தமா கொடுப்போம். குவாலிட்டி இருக்கு நம்மள்ட்ட. வாங்க, வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனுக்கு ஃபுல் ஆப்ஷன்ல வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நடக்கிறது அதுல அப்படியே தெரியும், தெரியுதுங்களா? சுத்தமா ஒரிஜினாலிட்டி, அந்த ஒரிஜினாலிட்டின்னு சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? அந்த ஒரிஜினாலிட்டியோட பக்காவா இருக்கு வண்டி. செம்ம குவாலிட்டியில இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, வந்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. அடுத்தது விஸ்டா ஒன்று ஃபுல் ஆப்ஷன் இருக்கு நம்மள்ட்ட, அதுவும் பக்காவா இருக்கு. ஜைலோ இருக்கு. ஈகோ வேற லெவல்ல இருக்குங்க. இன்ஜின் நாய்ஸே கேட்கல, அது அவ்வளவு நல்லா இருக்கு. ஈகோ இருக்கு. அப்புறம் என்ஜாய் இருக்கு. என்ஜாய் டாப்பா இருக்குங்க, டவரா இருக்கு. கோலேசி பாருங்க. இண்டிகா இருக்கு. low budget ல ஒன்னா ஒன்னு ஐம்பத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பாஞ்சு இண்டிகா இருக்கு. இண்டிகோ ஒன்னு இருக்கு. ஜென்எக்ஸ்ல கொடுத்துட்டா நாலு வண்டிங்க இன்னைக்கு மட்டும். நேற்று நைட்டு வீடியோ போட்டு நாலாவது வண்டி இது சோல்ட் அவுட்டு. நாலு வண்டி சோல்ட் அவுட்டுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த சேஸ் நம்பரை சொல்றாங்க பாருங்க,
Double zero three eight zero six double eight ஓகேங்களா?
சரியா இருக்காப்பா? அதுதான் அந்த ஒரிஜினல் பஞ்சிங்கோட இருக்கும்.
சொல்லட்டுமா? Double four.
கரெக்டா இருக்கா பாய்? சரிங்க பாய், சரிங்க பாய், வச்சுங்க பாய். ம். ஒரு ஒரு வண்டியும் சேஸ் நம்பரை செக் பண்ணிட்டு தான் உள்ளே சேர்ப்பேன் நான், இல்லைன்னா சேர்க்க மாட்டேன். சரிங்க பாய், எத்தனை போங்க. ம் வண்டி எடுத்துக்கிறாங்க. தரமா கொடுப்பாங்க. தரம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. என்ன நம்பி வராங்க, வந்து எத்தனையே போறாங்க. தரமா கொடுக்குறோங்க. கும்பகோணத்துல வந்திருக்காங்க, முந்நூறு கிலோமீட்டர்ல இருந்து என்கிட்ட வராங்க. ஏன் கொடுக்குறாங்க? நான் கொடுக்குற பொருள் சுத்தம், சுத்தமா கொடுக்குறேன். இந்த நாலு வண்டிங்க நைட்டு நைட்டு வே நைட்டு வீடியோ, மறுநாள் காலைல இந்த மதியம் ஆகுது, நாலு வண்டி வியாபாரம். வராங்க ஜனங்க, வந்துனே இருக்காங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் குத்துனே இருப்போம். நேரில் வந்து பாருங்க. Bismillah Carsல கரெக்டா இருந்தா கொடுப்போம், கரெக்ட் இல்லைன்னா தரவே மாட்டேங்க. இன்ஜின் நல்லா இருக்கணும், வண்டி நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணுங்க. எடுத்தா என் பேர் சொல்ற மாதிரி இருக்கணுங்க. சரிங்க, நல்லபடியா போயிட்டாங்க. வா, போயிட்டாரா? சரி, அலெக்ஸ்லாம்.
கிளம்புதுங்க வண்டி. தரமா கொடுப்போம். அதை போக ஏதாவது தள்ளுதா பாருங்க. நான்லாம் என்கிட்ட வந்தா பெட்ரோல் வண்டிலாம் ஷோரூம் கண்டிஷன்ல வரணும். ஷோரூம் கண்டிஷன் வரலாம், நம்ம கொடுக்க மாட்டோம். என்கிட்ட எப்பவுமே அப்படிதான். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இன்ஜின் ஆடினுக்கு உங்களுக்கு என்ன கேக்குதா பாருங்க. ஒண்ணுமே கேட்காதுங்க. ஷோரூம் கண்டிஷனா இருக்கும். கிளம்புதுங்க. கொடுத்தா நல்லா போடுவோம் சார். அலெக்ஸ் எல்லாம் போயிட்டாங்க பாய், நல்லபடியா. சரிம்மா போயிட்டாங்க. வண்டி கிளம்பிட்டுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். வந்தாங்க கும்பகோணத்துல இருந்து எடுத்துன்னு கிளம்புறாங்க. ஜாக்கிர் ஹுசன்னு என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்ற சப்ஸ்கிரைபரு கிளம்பிட்டாரு. ஷிஃப்டில் தான் வந்தார். சரிப்பா போயிட்டாங்க, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. அலெக்ஸ் சலாம், நல்லபடியா போயிட்டாங்க. நேர்ல வந்து பாருங்க, எல்லா வண்டியும் நல்லா இருக்கும். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போறோம், டெய்லியும் கொடுக்குறோம். நேற்று நைட்டு போட்டு நாலு வண்டி வியாபாரம். நேர்ல வந்து பாருங்க. இந்த ஈகோ கூட பாருங்க, ஃபுல் ஆப்ஷன் சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. நேர்ல வாங்க, ஃபேன்சி நம்பரோட இருக்கு. கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.